Sindhu Bhairavi new promo. சிந்துவையும் சிவாவையும் ஹனிமூன் ட்ரிப்க்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, இங்கேருந்து அது நடக்காது அப்படின்றதுக்காக அவங்க ரெண்டு பேருமே அமுச்சு வச்சுருப்பாங்க. சிவாவுமே வந்து சிந்துவை கூட்டிகிட்டு ஹனிமூன் போகிறாங்க. சிந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்த மகாவுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே ஸ்னேகா கிட்ட சொல்லவும், ஆண்டி ஏன் ஆண்டி நீங்கள் இப்படி பண்ணீங்க? நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணாங்கட்டி தானே அவங்க ஹனிமூனுக்கு போகிறாங்க. அவங்க ஹனிமூனுக்கு போகிறதுக்கு காரணம் நீங்களே ஆயிட்டீங்களே ஆண்டின்றாங்க. எனக்கு என்னம்மா தெரியும், நான் இப்படி ஒரு பிளான் பண்ணால் அது இப்படி நடக்கும் தெரியுமா, நினச்சிருக்கணும் ஆண்டி, இப்படி ஆகி போச்சு. ச்சே, இப்படியெல்லாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. சிவா என்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரியிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. இல்லைம்மா, நான் ஏதாச்சும் பிளான் பண்ணி மறுபடியும் வர வச்சிடறேன். எப்படி ஆண்டி வர வைப்பீங்க? வர வைக்கிற ஸ்னேகான்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஐஷு இருந்துட்டு, அம்மா நீ ஏன் இப்படி பண்ணிட்டு, ஏன்டி அவ தான் அப்படி சொல்கிறா, நீ அப்படி சொல்லிட்டு இருக்க, எனக்கு என்ன தெரியுமா இதெல்லாம் நடக்கிறதுன்றாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக தான் இரண்டி அப்படின்றெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சிந்துவும் சிவாவும் ஹனிமூன் போகிற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சிவாவுமே சிந்து கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்து சில விஷயங்களை பேசி ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்காங்க. அதோட இந்த ப்ரெமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.